யாருக்கெல்லாம் வந்து பன்னீர் மசாலா ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நான் வந்து இன்னைக்கு breakfast டுக்கு வந்து பன்னீர் மசாலா தான் வந்து செஞ்சிருக்கேன். மில்கி மிஸ்ட் பன்னீர் மசாலா வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நூத்தி இருபத்தி எட்டு ரூபா, கொஞ்சம் விலை கூட தான். ஆனா வந்து பாத்தீங்கன்னா பன்னீர் எல்லாமே கொஞ்சம் ரேட்டு கூட தான். இதை நம்ம வீட்டிலும் ப்ரிப்பேர் பண்ணலாம். எனக்கு வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்றதுக்கு தெரியாது, அதனால வந்து நான் ரெடிமேடா வந்து வாங்கிக்கிட்டேன். இதை வந்து சின்ன சின்ன பீசஸா வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு அதை வந்து எண்ணெயில வந்து வதக்கியிருக்கேன் நான். உங்க வீட்டுல நெய் இல்லைன்னா butter இருந்தா butter இருந்தா இன்னும் டேஸ்டாவே இருக்கும். அதுல நீங்க வதக்கி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பன்னீர் மசாலா செய்யறதுக்கு முன்னாடி பன்னீரை அந்த நெய்யிலையோ இல்ல வந்து பட்டர்லயோ இல்ல எண்ணெயிலையோ வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு நம்ம வந்து அதை ஃபர்ஸ்ட் பெரட்டி எடுத்துக்கணும். ரெண்டு நிமிஷத்துக்கு வரைக்குள்ள வந்து பெரட்டி எடுத்துக்கோங்க. அப்பதான் வந்து சாஃப்டா இருக்கும். இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பன்னீரை வந்து பெரட்டின பன்னீரை எடுத்து ஒரு தட்டுல வந்து எடுத்து வச்சிருங்க. அதே எண்ணெயில வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஆஹ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து நட்சத்திரப்பூ இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பிரிஞ்சி இலை இதெல்லாமே போட்டுட்டு நல்லா வந்து வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பெரிய வெங்காயம் ரெண்டு வந்து எடுத்து சின்ன சின்ன பீசஸா வந்து கட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் சின்ன பீஸா கட் பண்ணாதான் நல்லா மசாலாவுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி வெங்காயம் நம்ம எந்த அளவுக்கு சேர்க்கிறோமோ அதே மாதிரி மசாலாவோட அந்த கன்சிஸ்டன்சி எல்லாமே வந்து கரெக்டா கிடைக்கும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. எல்லாமே பச்சை வாசனை போற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிடுங்க. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா டேஸ்டா இருக்கும் மசாலா. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தக்காளியும் ரெண்டு வந்து எடுத்திருக்கேன். அதுக்கு முன்னாடி மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் இதையும் சேர்த்து சீரகத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த மசாலாவோட வாசனையும் வந்து நல்லா போற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து வெங்காயம் அந்த இதெல்லாம் வந்து வதக்கி மசாலா வாசனை பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ரெசிபி வந்து ரொம்ப டேஸ்டா வரும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரட்டே. நம்ம வந்து அவசர அவசரமா எல்லாம் செய்யறோம்னா வதக்காம சரியா வதக்காம விட்டோம்னா அந்த டேஸ்ட் வந்து மாறிடும். இது வந்து பாத்தீங்கன்னா சீரகத்தூள். சீரகத்தூள் வந்து நீங்க வந்து ஃப்ரெஷ்ஷா இருந்தா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தக்காளி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்பதான் வந்து அந்த கிரேவி பதத்துக்கு கிடைக்கும். அந்த தக்காளியோட சேர்த்து தயிர் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கெட்டி தயிரா வந்து சேர்த்துக்கோங்க. அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமா கடலை மாவு அந்த திக்னஸ்க்காக அந்த கிரேவி பதத்துக்கு வர்றதுக்காக ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறம் இதை நல்லா பெரட்டினா அந்த வந்து பாத்தீங்கன்னா அந்த மசாலா பதத்துக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் உப்பு வந்து டேஸ்ட் பாத்துக்கோங்க. அந்த மசாலாவிலே வந்து உப்பு கரெக்டா இருக்கா அப்படின்னு பாத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி வந்து ஊத்திக்கோங்க. அந்த தண்ணி வந்து உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க ஊத்திக்கலாம். வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இனிப்பு சுவை வந்து கொஞ்சம் வந்து நமக்கு டேஸ்டியா இருக்கும். அந்த மசாலா அப்படி butter மசாலா அந்த மாதிரிலாம் கொஞ்சம் ஸ்வீட்டா இருக்கும். அது காரணம் வந்து வெல்லம் சேர்க்கறது. உங்ககிட்ட நாட்டு சர்க்கரை இருந்தாலும் அதையும் நீங்க சேர்த்துக்கலாம், இல்ல ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம நம்ம ஏற்கனவே வந்து எண்ணெயில பொரிச்ச அந்த பன்னீரை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கொஞ்சம் அப்படியே பெரட்டினாப்புல வந்து விட்டுறலாம். ஏன்னா பன்னீர் வந்து ரொம்ப நேரம் வேணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் இது பண்ணாலே போதும். மசாலா வந்து நல்லா வந்து கொதிக்கணும், அந்த பச்சை வாசனை போகணும். உங்ககிட்ட வந்து கொத்தமல்லி தழை இருக்கு அப்படின்னா கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து டேஸ்டா செஞ்சு பாத்தீங்கன்னா குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பன்னீர் வந்து ஹெல்த்தியும் கூட, ப்ரோட்டின், கால்சியம் இது எல்லாமே கிடைக்கும். ரொம்ப நல்ல நல்ல ரெசிபி தான் இது. வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.